ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். தாமோதர மாதம் எனப்படும் மார்கழியின் மதி நிறைந்த நன்னாளான இன்று இனிய சிறுகாலை பொழுதிலே உங்களோடு கூடி கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் என்கிற தலைப்பில் திருப்பாவை என்னும் கோதா சூக்தத்தை சூகரமாக அனுபவிக்க திருப்பாவை ஜீயரான எந்தை ராமானுஜமுனி பேரருளையே துணையாக கொண்டு கூடியிருந்து குளிர்வோமாக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் பகுதி நான்கு. பெண்கள் அனைவரும் கூடி வந்து நந்தகோபருடைய திருக்கோயில் காப்பானையும் திருவாசல் காப்பானையும் எழுப்புகிறார்கள் இப்பாட்டில். பதினேழாம் பாட்டு. அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரம் ஊடறுத்தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற் கழலடிச் செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். வாயிற்காவலன் கதவை திறந்து உள்ளே பெண்களை அனுப்பியவுடன் அவர்கள் உள்ளே சென்று முதற்கட்டிலில் படுத்து கொண்டிருக்கின்ற நந்தகோபரை எழுப்புகின்றனர். வஸ்திரங்களையும் தண்ணீரையும் அன்னத்தையும் இவற்றையெல்லாம் தானம் செய்கிற எங்களுக்கு தலைவராகிய ஸ்ரீ நந்தகோபரே எழுந்திருப்பீராக என்று எழுப்பிய பின் நந்தகோபர் அனுமதி பெற்று இரண்டாம் கட்டில் புகுந்து அங்கே துயிலுகின்ற யசோதை பிராட்டியை எழுப்புகின்றனர். எம்பெருமானை துயில் உணர்த்துவதற்காக பாடுவதே எங்கள் வருகையின் நோக்கம். எங்கள் மனதில் வேறு பயனை விரும்பும் அழுக்குகள் இல்லை. தலைவனே, நீ முதன் முதலில் மறுக்க வேண்டாம். ஒன்றோடொன்று சேர்ந்துள்ள வாசற்படியை உடைய கதவை நீயே திறக்க வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாः சம்வத்சராணாம் மத்யே क्रोति नाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे हेमन्तऋतौ धनुर्मासे द्वितीयाम् अस्यां सुबदितौ सौम्यवासर युक्तायाम् उत्तराषाढा नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदितौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.